Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சில பேர் நபர்கள் எல்லாம் இருப்பாங்க, சட்டுன்னு ஒரு முடிவு எடுக்கவே மாட்டாங்க. போகணுமா வேண்டாமா, யோசிக்கலாமா, போகலாமா வைக்கலாமா, இது நடந்தால் அது நடக்குமோ, அது நடந்தா இது சரி ஆற போட்டு பார்க்கும், ஆற போட்டு பார்க்கும், அது அது பல வருடமாக ஆறிக்கொண்டே போகும். அதுக்கு ஒரு முடிவே இருக்காது இல்லை. அந்த மாதிரி நபர்களுக்கு சில டைம்ல அதாவது முடிவு டக்குன்னு எடுக்கணும், ஆனா யோசிச்சு அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ்லாம் பார்த்து எடுக்கணும். அப்போ ஒரு விஷயத்தை ஆற போட்டு ஆற போட்டு மேபி நல்லா இருக்கும், மேபி வெயிட் பண்ணணும், மேபி வெயிட் பண்ணணும்னு சொல்லி திருமணம் கூட அப்படித்தான். ஒரு முடிவெடுக்க முடியாம தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு, முடிவை தள்ளி போடுறவர்களுக்கு, அதாவது யோசிக்கிறதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்கு. சரி இப்போ இப்போ பார் விட, நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன், என்ன இப்போவே சொல்லணுமா உனக்கு முடிவு அப்படின்னு நம்மளை திட்டுறவங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு சட்டு போட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துங்க, போகலாமா வேணாமா, நான் வேற வேலை பார்ப்பேன் அப்படின்னு கூட இருக்காது. அவங்களும் வெயிட் பண்ணுவாங்க, நம்மளையும் வெயிட் பண்ண வைப்பாங்க. அப்படி இருக்கிற நபர்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய மலர் மருத்துவம் larch. இந்த larch மலர் மருத்துவம் கொடுக்கும்போது அவங்க வந்து ஒரு இழுபறியாக ஒரு முடிவை எடுக்க மாட்டாங்க. யோசிச்சு நல்ல முடிவை டக்குன்னு எடுப்பாங்க. அது கொடுங்க, உங்களுடைய வேலையை சீக்கிரமா சுலபமா முடிச்சுக்கோங்க. அதற்குன்னு சட்டு போட்டுன்னு யோசிக்காம ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். யோசிச்சு அதனுடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு முடிவு கண்டிப்பா எடுப்பாங்க. அந்த மாதிரி எடு சில பேர் ப்ளஸ் மைனஸ் பார்த்துட்டே இருப்பாங்க எப்பவுமே, இப்படி நடக்கும் அப்படி நடக்கும், இல்லை கற்பனையில இருப்பாங்க, கடைசியில ஒரு முடிவுக்கே வர மாட்டாங்க. அந்த மாதிரி சட்டு போட்டுன்னு முடிவு எடுக்காம இருக்கிறவங்களுக்கு larch கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டக்குன்னு ஒரு டிசிஷன் எடுக்கணும், டக்குன்னு சொன்னா தானேங்க நடக்கும். சில டைம் டிக்கெட் புக் பண்ணும்போது சீக்கிரம் சொல்லு சீக்கிரம் சொல்லு சீக்கிரம் சொல்லு, அப்புறம் டிக்கெட் எல்லாம் ஃபில் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் larch கொடுங்க. இல்லை இல்லை அன்றைக்கி எனக்கு அந்த மூவி போகலாமா, இல்லை அன்றைக்கி யாராவது வருவாங்களா தெரியலையே அப்படின்னு சொல்லி கடைசியில் அந்த ஃபுல் ஆகிடும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் larch எடுத்து கொடுத்துருங்க. கொடுக்கும்போது உங்களுக்கு டக்குன்னு ஒரு முடிவெடுக்கும் ஆற்றல் கிடைக்கும். இந்த லார்ச்சுங்கிறது மலர் மருத்துவத்தின் ஒரு வகைதான். உங்கள் ஹோமியோபதி கடையில் கிடைக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.